அலர்ட்டா இருக்கிறது. Then appreciation. Guru was appreciating, monk was appreciating. அப்புறம் இதுல எல்லாத்துலயுமே யோசிச்சிங்களா, அந்தந்த பர்சனோட ஸ்பீடு? அது வந்து ஒரு ஒரு எம்ப்ளாயி வந்து ரீடைன் பண்றதுக்கு it's a very important thing. நம்ம என்ன நினைக்கிறோம், வேலை செய்யறவங்க கிட்ட வேலை வாங்கிட்டு, okay, we have some terms like that. அந்த மாதிரி இல்லாம ஒருத்தவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்றாங்களா, தேர் எக்ஸிபிட்டிங்கா, இமீடியட்லி ஒரு அப்ரிசியேஷன், இமீடியட்லி ஒரு ஓகே, நெக்ஸ்ட் லெவல் நீ இதை பண்ணு. You know you're giving the targets, you're giving, making them sharper. அப்போ அவங்களுக்கு வந்து அந்த மோட்டிவேஷன் வந்து அதே மாதிரி ட்ரீட் பண்ணல, வேலை யார் யார் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து கரெக்டான Recognition கிடைக்கும்.
Recognition.
Can you understand? That is a big learning for me. Okay, that is one of it. Okay.
அவங்க டேலண்ட்ஸை இமீடியட்டாக வந்து நம்ம பாராட்டணும்.
Yeah yeah Appreciation is also important.
without appreciation உடனே பண்ணணும்.
Then
That that will be go to the next level.
yes. Process and an evaluation mechanism. Okay, and a feedback mechanism.
புதுச்சேரியில் SKIN அமைப்பு சார்பில், அதாவது அறிவு தகவல் ஒத்திசைவு அமைப்பு சார்பில் தலைமை பண்பு குறித்த பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் HAS ACADEMY நிறுவனத்தின் மனிதவள ஆலோசகர் பூரணி கலந்து கொண்டு கலந்துரையாடினார். FEBRUARY பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஒன்பது மணி அளவில் நடைபெற்ற இந்த பயிற்சி முகாமானது திரைப்பட காட்சிகள் வாயிலாக தலைமைத்துவ பண்புகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. புதுச்சேரியில் அறிவு மற்றும் தகவல் ஒத்திசைவு அமைப்பு ஸ்கின் என்ற பெயரில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. இந்த அமைப்பில் பல்துறை வல்லுநர்கள் ஒரு குடையின் கீழ் கொண்டு வரப்பட்டனர். இதன் சார்பில் அந்தந்த துறைகளில் திறன் மேம்பாட்டு பயிற்சிகளும் இளைஞர் வேலை வாய்ப்பு முகாம்களும் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தலைமை பண்பு குறித்த பயிற்சி முகாம் அண்ணா சாலை தனியார் ஓட்டல் கருத்தரங்க அறையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஸ்கின் நிறுவனர் ராஜா அனைவரையும் வரவேற்று பேசினார். இதன் மற்றொரு நிறுவனர் அருள் தலைமை தாங்கினார். தொடர்ந்து நடைபெற்ற சிறப்பு அமர்வில் HAS ACADEMY பயிற்சி நிறுவனத்தின் மனிதவள ஆலோசகர் பூரணி சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். முகாமில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளியான கி முப்பத்தி ஆறாவது சேம்பர் ஆஃப் ஷாலின் தற்காப்பு கலை சினிமா படத்தின் முக்கிய காட்சிகள் திரையிடப்பட்டு தலைமைத்துவ பண்புகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. தொடர்ந்து வந்திருந்த பார்வையாளர்களுடன் மனிதவள ஆலோசகர் பூரணி கலந்து கொண்டு பேசினார். செயல் கமிட்டி உறுப்பினர்கள் ராஜேஷ், ஹரிகரன், உறுப்பினர்கள் ஐயப்பன், முருகன், அருண், யுவராஜ், சுவாதி உட்பட பலர் பங்கேற்றனர். நிறைவில் இணை நிறுவனர் சந்தோஷ் நன்றி தெரிவித்தார். நன்றி. MAKKAL MOZHI செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
Start.
Hi, I'm Saranya. I'm coming from Lumina Datamatics. Shall I please tell this in Tamil?
தமிழ்லயே சொல்லுங்க, நோ ப்ராப்ளம்.
எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும், வேற ஒன்றும் இல்லை.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
First of all, standing here, so thanks to Rajesh sir and also for every people who supports me here. இதில் ஆக்சுவலி வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு விஷயம் நான் மெயினாக கற்றுக்கிட்டேன். அந்த பர்சனோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், நம்ம எதுலையும் வந்து விட்டுறக்கூடாது. ஸோ எந்த லெவல் நம்ம போனாலும் நம்ம வந்து எதுலையுமே வந்து ஜெயிக்கணுன்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. செகண்ட் திங் பார்த்தீங்கன்னா, எதுக்காக நம்ம உள்ள வந்தோமோ அந்த கான்செப்ட் அவர் மைண்ட்ல லாஸ்ட் வரைக்கும் வச்சிருந்தாரு.
Vision.
So அந்த விஷனை வந்து அவர் திரும்ப அதை ரீச் பண்ணிட்டு வெளில போயிட்டும் அதை அவர் ஃபார்ம் பண்ணி he sustained. Sir, madam சொன்ன மாதிரி அந்த ஃபோர் லெவல்ஸ்ல அவங்க நாலுத்தையுமே அச்சீவ் பண்ணது பார்த்தேன். And one more thing I have to share you. இந்த படம் நான் ஆல்ரெடி பார்த்துருக்கேன் சின்ன வயசுல, I remember that. But இதுல இவ்வளோ விஷயம் இருக்குன்றது அது இன்னைக்கு தான் நாங்கள் தெரிஞ்சு சீரியஸ்லி. அதே மாதிரி மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா, என்ன நம்ம ஒர்க் பண்ணாலும் சரி, அதுல மேடம் சொன்ன மாதிரி ஹாப்பினஸ் அதுல இருந்தா மட்டும்தான் நம்ம நெக்ஸ்ட் லெவல்ல வர முடியும்.
நிறைவில் இணை நிறுவனர் சந்தோஷ் நன்றி கூறினார். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
அண்ட் செகண்ட் திங் பார்த்தீங்கன்னா, அதுல நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும் நம்ம ஒர்க் பண்றதுல. அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சுன்னா நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்ம போயிடுவோம். And what else, that's all. Thank.
பெண்கள் குழந்தைகள் முன்னேற்றத்துக்காக பணி செஞ்சுட்டு கடந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக. இதுக்கு முன்னாடி அந்த இந்த என்னுடைய மனைவி வந்து அதை நடத்திட்டு இருந்தாங்க. கடந்த ஆண்டு வந்து அவங்க இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம்.
நான் ஃபஸ்ட்டு பிகினிங்ல வரல, கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன். இது என்னுடைய இண்டிவிஜுவல் பர்செப்ஷன் தான். ஃபர்ஸ்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாரும் அந்த எம்ப்ளாயியை வந்துட்டு பண்ணும்போது he's not creating his follower, he's trying to make him as a leader. அப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா, லீடரும் அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு இன்புட் கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு தான் வந்துட்டு எம்ப்ளாயும் போக முடியுங்கிறது என்னுடைய சின்ன ஒரு தாட்.
Thought, correct.
so அந்த தாட்டை நான் இங்கே கன்வே பண்ணணும்னு தான் நினச்சேன்.
Super, super.
இந்த தாட் வந்து எல்லாருக்குமே as a leader and as a coworker அப்படின்னு எல்லாருக்கும் இருக்கும்போது it will be, எப்படி சொல்றது, effective and fruitful for every organisation.
கண்டிப்பா.
அதுதான்.
Very good, super thought. Amazing. Thank you so much for sharing. Super. Who else? வாங்க. அடுத்தது ஒரு ஆண்டர்பிரனர் வாங்க.
வந்து வந்து
ஓ ஓ ஓகே ஓகே, வந்தோடனே சொல்லிட்டேன் நான். ஃபைன், சூப்பர், சொல்லுங்க.
என்னோட நேம் யுவராஜ். நான் வந்து ஒரு கிளினிக்கல் லேப்ல இது பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து நான் இங்கே வந்ததுக்கான மெயின் ரீசன் வந்து அந்த டாபிக், ஒரு லீடராக நான் எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்க வந்தேன். ஆக்சுவலி இன்னைக்கு என்னோட செவன்த் இயர் வெட்டிங் ஆனிவர்சரி.
ஓ.
மிஸ்ஸஸ் ஆக்சுவலாக நான் வந்து ஊருக்கு போயிட்டேன். அங்கே மிஸ்ஸஸ் விட்டுட்டு இதை நான் எப்படி லீடராக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே முக்கியமாக வந்தேன்.
To improve further in my life. Thank you, thank you for SKIN. ஸ்கின்ன்றது வந்து நம்ம ஆல்ரெடி தெரிஞ்சது தான். It's synchronizing of knowledge information network. இந்த நெட்ஒர்க் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெஸ்ட் ஈவெண்ட் நடத்துறதுக்கும் உங்களோட சப்போர்ட், நீங்களாம் இங்கே வந்து நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கும் எனக்கு ஸ்கின்னுக்கும் என்னோட thanks. நான் அதில் அசோசியேட் ஆகி மெம்பராக இருக்கிறது I am proud. Thank you.
Thank you,
நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒரு ஃபிலிம் ஓடுதுன்னா அந்த ஃபிலிம்ல வந்து இவ்வளோ டெப்த்தாக போயிட்டு நம்மளோட லீடர்ஷிப் குவாலிட்டி எல்லாத்தையும் போய் நம்ம அனலைஸ் பண்ண மாட்டோம். இதுக்கப்புறம் எந்த படம் பார்த்தாலும் அனலைஸ் பண்ணணுன்றது தோணுன்னு நினைக்கிறேன் நமக்கு. இது என்ன சொல்ல வராங்க, இதில் எப்படி நம்ம வந்து ஒரு மோட்டிவேஷனல் பாயிண்ட் எடுத்துக்கலாம்ன்றது. நார்மலாக ஒரு எம்ப்ளாயி வந்து அஹ், நம்ம அனலைஸ் பண்ணுறதுக்கு நிறையா டூல்ஸ் இருக்குது. நான் நான் நார்மலாக யூஸ் பண்ணுறது ஸ்வாட் அனலைசிஸ் யூஸ் பண்ணுவேன். ஸ்ட்ரென்த், வீக்னஸ் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் த்ரெட்ஸை யூஸ் பண்ணி பார்ப்போம். அதுலேருந்து வர பாயிண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா related to my life. Thank you, thank you for SKIN. ஸ்கின்ன்றது வந்து நம்ம ஆல்ரெடி தெரிஞ்சது தான். It's synchronizing of knowledge information network. இந்த நெட்ஒர்க் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெஸ்ட் ஈவெண்ட் நடத்துறதுக்கும் உங்களோட சப்போர்ட், நீங்களாம் இங்கே வந்து நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கும் எனக்கு ஸ்கின்னுக்கும் என்னோட thanks. நான் அதில் அசோசியேட் ஆகி மெம்பராக இருக்கிறது I am proud. Thank you.
thank you.
நான் தெரிஞ்சு நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நான் எப்படி ஒரு நல்ல லீடராக இருந்தால் தான் என்னோட எம்ப்ளாயிஸ் நான் கைட் பண்ண முடியும். ஸோ அந்த இடத்துல எனக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருந்து thanks, thank you. நம்ம ஸ்கின்னுக்கும் இது ரொம்ப thanks இருக்கு.
Very nice, super.
Tech Private Limited is run by one association, Laghu Udyog Bharati. It is in the service of Micro and Small Industries Association with uh, forty-five thousand members throughout the India. I am Vice President of Laghu Udyog Bharati in Pondicherry. In leadership பற்றி நிறைய விஷயங்களை புதுசாக கற்றுக்கிட்டேன். Only we have experience more than thirty years, but இதில் வந்து ரொம்ப டெப்த்தாக போய் கற்றுக்க முடிஞ்சது. இது ரீச் பண்ணணும். எப்படி அவர் அந்த ஊர் மக்களை கொண்டு போய் ரீச் பண்ணணும்னு நினைக்கிறாரோ, இந்த லீடர்ஷிப் குவாலிட்டியை காலேஜ் ஃபைனல் இயர் ஃபைனல் செமஸ்டரில் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்.
கண்டிப்பா.
என்ன ரீசன்னா, கம்பெனியில் வந்துட்டு பசங்களுக்கு எப்படி ஆக்ட் பண்ணதுன்னு தெரியல, இந்த டிசிப்ளினே இல்லை. ஸோ இந்த லீடர்ஷிப் குவாலிட்டி அவங்களுக்கு கொடுத்தா தான் கம்பெனியில் வந்து அவங்க டெவலப் ஆக முடியும். இல்லை அவன் லேர்ன் பண்ணி வர்றதுக்கு may take years. So H R subject compulsory இருக்கணும், ஃபைனல் இயர் இருக்கணும், ஃபைனல் செமஸ்டரையாவது இருக்கணும். அதுக்கு ஹேஸ் அண்டு ஸ்கின் கோஆர்டினேட் பண்ணி அட்லீஸ்ட் பாண்டிச்சேரியில் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்.
We are taking efforts for that.
It's my humble.
Already started talking terms. Thank you very much, sir.